எல்லாரும் நல்லா இருங்க. நான் வரேன் அம்பலக்காரரே.
இத பாருங்க, மத்தவங்க சொல்றத பத்தி நான் கவலைப்படல. நான் இருக்கிற வரைக்கும் நீங்க இந்த ஊரை விட்டு போக கூடாது. முதல்ல வீட்டுக்கு போங்க. தயவு செஞ்சு முதல்ல வீட்டுக்கு போங்க.
மைனர கைய கால ஒடிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனவன் உருக்கமா வசனம் பேச கத்துக்கிட்டு வந்திருக்கான்.
டேய் மன்னாரே, நாம் அவங்கிட்ட பட்ட வசனத்துக்கு முன்னாடி இந்த வசனம் ஏமாத்திரண்டா. ஆனா பூங்கோத மானவமானத்தை தாங்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் அவனுக்கு சேவை செய்யறாங்கிறத பாக்கலாம்.
பூங்கோதே, ஒரு முக்கியமான விஷயமா உன்கிட்ட பேசலான்னு வந்தோம். வீட்லயே வச்சு பேசலாம்னு நினைச்சா நீ எங்க விரட்டிடியோன்னு பயந்துதான் கோவிலே பேசலான்னு வந்தோம்.
எதுக்கு தாத்தா என்னென்னமோ பேசுறீங்க? அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அது அது நீ சின்ன பண்ணைய கல்யாணம்.
ஏன் தாத்தா, நான் கிருஷ்ணனுக்கு வாக்கு கொடுத்ததை தெரிஞ்சதும் இப்படி பேசுறீங்க?
சின்ன பண்ணிக்கு நீ சேவை செய்யறத பத்தி ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களே, அது உனக்கே தெரியுமாம்மா?
அத பத்தி நான் கவலைப்படல. சின்ன பண்ணிக்கு நான் செய்யறது கடமை. கிருஷ்ணனுக்கு நான் தரப்போறது வாழ்க்கை. வாழ்க்கைக்கும் கடமைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு.
இத பாரம்மா பூங்கோத, நீ சொல்ற தத்துவம் எல்லாம் அமெரிக்கா பிரான்ஸ் தான் ஒத்து போகும். நீ இப்ப எங்க இருக்கிற தெரியுமா? பழமையில ஊறி போன பூங்காவனம் கிராமத்துல இருக்கிறம்மா. கடமை, நட்பு இதெல்லாம் சினிமாவோட சரி, நடைமுறைக்கு அது ஒத்து வராதம்மா.
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளைக்கு சேவை செய்யறான்னா ஒண்ணு தாயா இருக்கணும் அல்லது தாரமா இருக்கணும். இதுதான் நம்ம பாரம்பரிய வழக்கம்.
பூங்கோதே, நீ ரொம்ப நல்ல பொண்ணுதாம்மா. உன் கொள்கையை பத்தி ஏதோ மரமண்ட எங்களுக்கே கொஞ்சம் புரியுது. ஆனா இந்த ஊருக்குள்ள தினமும் ஐம்பது பேர் விருந்தாளிங்க வர்றாங்க, ஐம்பது பேர் போறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பூங்கோத கொள்கையை பத்தி பிரசங்கமா பண்ணிட்டு இருக்க முடியும்?
பூங்கோதே, எனக்கு நீயும் வேணும், சின்ன பண்ணையும் வேணும், கிருஷ்ணனும் வேணும். நீ கிருஷ்ணனுக்கு வாழ்வு கொடுக்கறத நான் தடுக்க வரல. ஆனா அதுவே உன் முடிவா இருந்தா நீ சின்ன பண்ணைக்கு சேவை செய்யறத நிறுத்தணும். இல்ல என்னாலதான் சின்ன பண்ண இந்த நிலைமைக்கு ஆளானாரு, அவருக்கு சேவை செய்யறது என்னுடைய கடமை அப்படின்னு வாதம் பண்ணினா நீ கிருஷ்ணனுக்கு வாழ்க்கைப்படுறத மறந்துட்டு அவனுக்கு வேற ஒரு வாழ்க்கை கொடுக்கறத பத்தி யோசனை பண்ணு. உன்னை தவிர சின்ன பண்ணைய எவ கட்டிக்க முன் வந்தாலும் அவ பணங்காசுக்கு ஆசைப்பட்டு வருவாளே ஒழிய அவனுக்கு ராப்பகலா சேவை செய்யணுங்கிற எண்ணத்தோட எந்த பொண்ணும் வரமாட்டாமா. நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளைக்கு சேவை செய்யறான்னா ஒண்ணு தாயா இருக்கணும் அல்லது தாரமா இருக்கணும்.
தாத்தா,
பூங்கோதை, என்னம்மா முடிவு பண்ண?
உங்க விருப்பப்படியே நடக்கணும் தாத்தா.
நல்லதும்மா.
ஐயோ, இது என்ன கொடுமை! ஒரு அப்பாவிக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிற பூங்கோதைய எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிருக்கீங்களே, என்ன அம்பலக்காரரே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அவளை காப்பாத்த போய் தானே உனக்கு இந்த நிலைமை வந்துச்சு. அதனால அவளே உனக்கு உதவி செய்யணுங்கிற கடமை உணர்வு பூங்கோதைக்கு அளவு கடந்து இருக்கு.
அந்த கடமை செய்யறதுக்காக இந்த கேடுகெட்ட ஊருக்குள்ள அந்த பொண்ணு எவ்வளவு அவமானத்தை தாங்கிக்க வேண்டியிருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியுமே தம்பி.
அத மனசுல வச்சுட்டா வாழ்க்கையா கடமையா ரெண்டுல ஒன்ன ஏத்துக்கன்னு பத்தாம் பசலி தனமா பூங்கோதைட்ட போய் சொன்னோம். அவ வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு கடமைக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாப்பா.
இதை என்னால ஒத்துக்கவே முடியாது. பூங்கோதைய நான் தெய்வமா மதிக்கிறேன்.
மனம் திருந்தி வாழறவங்க யாரா இருந்தாலும் அவங்கள தெய்வம் ஏத்துக்கும். அவளே இதுக்கு ஒத்திட்டதுக்கு அப்புறம் உனக்கு என்னடா? உன் தகப்பன் ஸ்தானத்துலன்னு சொல்றேன், வர்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் பூங்கோதைக்கும் கல்யாணம்.
பூங்கோதை விதிவசத்தால் நம் தம்பதியா இருக்கும். ஆனா நம்ம கிருஷ்ணன் ஜெயிலிருந்து திரும்பி வந்ததும் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நாம அமைச்சு கொடுத்த பிறகுதான் நமக்கு உண்மையான தாம்பத்திய வாழ்க்கை. ம்,
நம்ம ரெண்டு பேர் எண்ணங்களும் ஒன்னாவே இருக்கு. இதை நான் சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா நீங்களே சொல்லிட்டீங்களே சின்ன பண்ண.
என்ன பூங்கோதை, நீ அவனுக்கு தாயான பிறகு அவன் எனக்கு புள்ளை இல்லையா?
உண்மையிலேயே கிருஷ்ணன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்க சின்ன பண்ண.
மக்களுக்கு காவல்துறையினரிடமிருந்து வந்திருக்கும் ஓர் முக்கிய அறிவிப்பு. நரம்படி நாகப்பன் என்ற சமூக விரோதி மத்திய சிறையிலிருந்து தப்பி ஓடிவிட்டான். இவனுக்கு வயது எழுபது. சுமார் முப்பது வருடங்களுக்கு முன் பூங்காவனத்தைச் சேர்ந்த பெரிய பண்ணை பரமசிவம் என்பவரால் போலீசில் ஒப்படைக்கப்பட்டவன் இந்த நரம்படி நாகப்பன் என்பது குறிப்பிடத்தக்கது. பழிவாங்கும் மனப்போக்கும் கொலை கொள்ளைக்கு அஞ்சாத இயல்புடைய
வாடா கிக்கிரி, என் வாரிசு. ஜெயில இருந்து நேரா இங்கதான் வரியா?
நான் இங்க வந்தேன். ஜெயில இருந்து ரிலீஸ் ஆன உடனே அந்த புரோட்டா தலையா இருக்கான்ல, அப்படி தூக்கிட்டு வந்தான் தாத்தா. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வேற மாட்டி விட்டான். இது முதல்ல புடி.
எல்லாம் என் வேலை தான்டா.
ஏன் தாத்தா இவன் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் இந்த மாதிரி?
இவனா? இவன் தான் சிரிப்பு சிங்காரம். என்கிட்ட நரம்படி கத்துக்க வந்தான். அப்போ அந்த சிரிப்பு நரம்பு மறந்து அப்படியே நின்னுடுச்சு.
அப்படியா?
ஆமா.
எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான்?
எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பான்.
எப்பவும் என்ன பண்ணாலும் பாக்கலாமா? கொஞ்சம் ஐயா தாத்தா, இந்த குண்டூசினால இவனை நான் குத்துவேன், இவன் சிரிப்பாங்கிற.
குண்டூசி என்னடா, கடப்பாறையில குத்து, சிரிச்சுட்டே இருப்பான்.
என்கிட்ட இருக்கிறது குண்டூசி மட்டும்தான், நான் குத்தி பார்க்க போறேன். ஐயா நல்லா இரு, நல்லா இரு. ஏன் தாத்தா நீ ஏன் ஏன் ஊர் பக்கம் வந்து இருக்க?
உன் ஊரா? எதுரா உன் ஊரு?
பூங்காவனா.
பூங்காவனத்துல நீ யாரா?
பூங்காவனத்துல நான் யாரா? பூங்கோதைய கல்யாணம் பண்ணிக்க போற கிருஷ்ணனும் நான் தான். சின்ன பண்ண காலை உடைச்ச கி கிரியும் நான் தான்.
கிக்கிரி, என்னடா சொல்ற நீ?
ஆமா தாத்தா.
பூங்கோதைய கல்யாணம் பண்ணிக்க போறது நீயா?
நான் தான். அந்த பொண்ணு எனக்காக தான் காத்திருக்கு.
சின்ன பண்ண காலை உடைச்சது நீயா?
நான் தான்.
டேய் முட்டாள், பூங்கோதையும் சின்ன பண்ணையும் புருஷன் பொண்டாட்டிடா. அப்போ
தாத்தா, வெறும் கிக்கிரியா வாழ்ந்துகிட்டு இருந்த என்ன நீ ஜெயில போக்கிரியா மாத்துன. அதுக்காக ஏன் பூங்கோதையை பத்தி தவறா பேசி அதை கேட்டுக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் சொர்ண கட்டவன் கிடையாது. ஏன் பூங்கோதை எனக்காக பூங்காவனத்துல காத்துக்கிட்டு இருப்பா.
டேய் பைத்தியக்காரா, போய் பாரு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு போய் பாரு.
தாத்தா, நீ சொல்றது மட்டும் பொய்யா இருந்தா என் உடம்பு முழுக்க பாமா கட்டிக்கிட்டு ஓ மேலே குதிச்சிருவேன்.
நான் சொல்றது உண்மையா இருந்தா
நீ என்ன சொல்றியோ அதை நான் கேக்குறேன். ஏ போடா, என்னோட கிளம்பு.
வாங்க. கிருஷ்ணா,
இன்ஸ்பெக்டரா?
டேய் கிருஷ்ணா, தாத்தா தாத்தா தாத்தா, நீ சொன்னது எல்லாம் உண்மை தாத்தா. அந்த பூங்கோதையும் சின்ன பண்ணி புருஷ மாட்டாடி தாத்தா. அந்த பூங்கோதனை ஏமாத்திட்டா தாத்தா.
கிக்கிரி, இதுக்கே நீ இவ்வளவு ஆத்திரப்படுறிய? உன்னை பத்தி என்னென்ன பேசுகிறேன்னு கேட்டா நீ அவளை கொலையே பண்ணிடுவ.
என்ன பேசுனா
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நீ ஒரு ஆம்பளையே இல்லையாண்டா? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு பதில் ஒரு மரக்கட்டையை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பூங்கோதை என் காது பட சொன்னான்.
தாத்தா? இப்ப நான் என்ன செய்யணும்?
இன்னைக்கு ராத்திரி அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது கொலை பண்ணிடு. ஆ, சின்ன பண்ண முழிச்சிட்டு இருந்தான்னா உன்னை கொலை பண்ணிடுவான்.
சரி தாத்தா, அப்படி செய்யறேன். தூங்கிக்கிட்டு இருந்த உங்களை கொலை செஞ்ச முதல் கொலகாரன் நானா இருந்துட்டு போறேன்.
சின்ன பண்ண பூங்கோதை, உங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றதுக்காகவே நான் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்தேன். அவ்வளவு சீக்கிரம் நீங்க செத்துடக்கூடாது. இந்த கிக்கிரிய வச்சு உங்க ரெண்டு பேரையும் அணு அணுவா சித்திரவதை பண்ண போறேன். டேய், உங்க மனசு பட போற வேதனை தான் இந்த நரம்படியோட சாதனை. டேய் கிக்கிரி, சரியான நேரத்துல எங்கிட்ட வந்து மாட்டினடா.
எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு போனது கிருஷ்ணன் தானே?
ஆமா, கிருஷ்ணனே தான்.
அது குழந்தை மாதிரி படபடன்னு பேசுங்க. ஆனா இப்போ அது பார்த்த பார்வையே புரியலங்க.
இல்ல பூங்கோத, அவ ஏதோ ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
எங்க யாராவது ஜெயிலுக்கு போனா இந்த மாதிரி தான் மாறிடுவாங்களா? அவங்களுக்கு வண்டி கூட கொடுப்பாங்களா?
எனக்கும் ஒன்னும் புரியலம்மா. நான் நல்லவனானது அதிசயம் அண்ணா, இது அபூர்வம்.
ஐயோ ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஐயோ உங்களை கொண்டுட்டு வந்துடுறேன். ஐயோ ஒண்ணும் பண்ண மாட்டேன். நன்றி கெட்ட நாயே, அவ கட்சி மாறணும்னு இன்னும் மாறிட்டியா? இரு இரு ஒன்னையும் லிஸ்ட்ல சேர்த்துட்டேன். நான் எப்படி ஒருத்திய காதலிச்சு நம்பி ஏமாந்துறோம், அது மாதிரி நீ ஒரு சொறி நாய காதலிச்சு ஏமாற போற பாரு. இது என் சாபம். நாய் நாய் புதிய. ஐயோ நீ உருப்படவே மாட்டேன்.
அது அது கிருஷ்ணன் தாங்க. ஏதோ தவறான நோக்கத்துல வந்திருக்கு போல இருக்கு. அதான் மணி கொலைச்சிருக்கு.
எனக்கும் தெரியும் பூங்கோத, கிருஷ்ணன் வருவான்னு நாம நம்புவோம்.
தாத்தா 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 இருக்கியா செத்துட்டியா? எந்திரி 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 எந்திரி. நான் போயிருந்தேனா அந்த நாய் குறைச்சு காரியத்தை கெடுத்து பிடிச்சு தாத்தா.
ம் ம்
அது முடிச்சுக்கிட்டு இருந்துச்சு தாத்தா.
டேய், எல்லாம் அந்த சின்ன பொண்ணையும் பூங்கோதையும் பண்ற சதிடா. ஓ
அந்த சதி இனிமே நடக்காது. நாளை காலையில ஏழு மணிக்கு போய் தாக்க போறேன். ஏன்னா அந்த நாய் ஏழு மணிக்கு எப்பவும் தூங்கிட்டு தான் இருக்கும். தாத்தா அந்த கத்தியை போட்டு வந்துட்டேன் தாத்தா. எனக்கு இன்னொரு கத்தி ரெடி பண்ணி கொடு என்ன. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் போய் சாஞ்சுக்கிறேன்.
என்னங்க, கிருஷ்ணனா இருக்குமோ? நான் போய் பார்க்கவா?
வேணாம் பூங்கோத, நான் போய் பாக்குறேன்.
நீங்க இருங்க.
பூங்கோத, நெல்லு பூங்கோத.
உங்க கிருஷ்ணன் பழைய கிருஷ்ணன் இல்ல. நாம அரெஸ்ட் பண்ண நரம்படி நாகப்பனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஜெயில சந்திப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த சந்திப்புல நரம்படி நாகப்பன் கிருஷ்ணனை ரொம்ப கொடூரமான அளவுக்கு மாத்திருக்கான். இப்ப கூட நரம்படி நாகப்பன் தான் கிருஷ்ணனை பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பியிருக்கான்னு நாங்க சந்தேகப்படுறோம். எதுக்கும் நீங்க எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பாதுகாப்பையும் நாங்க தரோம்.
கிக்கிரி, தப்பு தப்பு. ஏ கிருஷ்ணா, இந்த தாத்தா சொல்றத கேளுடா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான்.
ஏ கிழவா, ஏதாவது பேசுன உன் மீசியை அறுத்து அந்த மீசியை கைதா திரிச்சு அந்த கைத்துல உன்னை தூக்குல மாட்டிடுவேன். ஏயா ஜெயிலே சோத்து காசை போட்டு அங்கேயே தங்கிருவேன் நினைச்சியா? நீ இவங்களோட வந்து சதி வேலை பண்ணிருக்க. எனக்கு ஞானத்தை கொடுத்த நரம்படி தாத்தாங்க, நீ எங்கயா? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா?
தம்பி, நான் சொல்றதையாவது கொஞ்சம் பொறுமையா கேக்குறியா?
டேய் சின்ன பண்ண, உனக்கு ஒரு கால் கை மட்டும் எடுத்துக்க கூடாதுடா, ரெண்டு காலு ரெண்டு கையுமே எடுத்துக்கணும். ஏண்டா என்ன ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பிச்சு விட்டு அவ கழுத்துல அட்டகாசமா தலையை கட்டிட்டீல. இன்னும் நான் ஒரு வருஷம் கழிச்சு வந்திருந்தேன்னா அந்த பக்கத்துல நிக்கிறே மூதேவி, அந்த மூதேவி கிட்ட இருந்து ஒரு குழந்தைய வாங்கி என்ன கிக்கிரி மாமான்னு கூப்பிட சொல்லி கத்து கொடுத்துருப்பீல.
கிருஷ்ணா, என்ன பேச்சு பேசுற? முதல்ல வீட்டுக்கு வா, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
பொடி எல்லாம் உன்னால வந்ததானடி. ஏண்டி நான் உன்னை கேட்டேன்டி, என்ன கல்யாணம் முடிச்சு சொல்லி கேட்டனா? இல்ல அவன் நாக்கத்தை மட்டும் அலைஞ்சானே அது மாதிரி நான் அலைஞ்சனா? நீ தானடி வா கொடுத்த, பிறகு எப்படி மனசு மாறலாம்? நீ என்ன பத்தி ஊருக்குள்ள என்னென்ன சொன்னேன்னு எல்லாம் நரம்படி தாத்தா சொல்லிட்டாருடி. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
நீ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு பேசாம என்ன கொன்னுடலாம்.
ஆ, கொல்றது என்ன பெரிய விஷயமா? இங்க பாரு கத்தி, எங்க நரம்படி தாத்தா மந்திரிச்சு கொடுத்தது. இதை எரிஞ்ச உடனே நீ செத்து போயிருவ. செத்த போது சொல்லுவ அந்த கத்தியோட அருமை பெருமைய. ஏய் ஏய் இன்ஸ்பெக்டர், நீ இங்க இருந்தியா வந்த? அனுமார் மாதிரி வந்து குதிக்கிற. நான் அவன் மேல கத்தி எறிஞ்சா உனக்கு என்னையா? நீ யாரையா தடுக்கிறதுக்கு? பின்ன என்ன உங்க டிபார்ட்மெண்ட்ல தனி மனித உரிமைக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க?
கையை காலை உடைச்சிருவேன். மரியாதை அவங்களோட பேசுற.
ஏய், என்ன என்ன பழைய கிக்கிரி நினைச்சியா? நரம்படி தாத்தா கிட்ட ஏகப்பட்ட ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கேன். அதுல ஒண்ணு பாரு.